10ஆம் வகுப்பு கணிதம் eduthukattu 7.24 பார்க்கலாம். வினா பாருங்க. ஓர் உருளையின் மீது ஓர் அரைக்கோளம் இணைந்தவாறு உள்ள ஒரு பொம்மையின் மொத்த உயரம் 25 சென்டிமீட்டர் ஆகும். அதன் விட்டம் 12 சென்டிமீட்டர் எனில் பொம்மையின் மொத்த புறப்பரப்பை காண்க. நாம இதுக்கு முதல்ல படம் வரைஞ்சிக்கலாம். இது உருளை, அதுக்கு மேல ஒரு அரைக்கோளம் இணைந்தவாறு பொம்மை இருக்கு. சரிங்களா? பொம்மை வரைஞ்சிட்டோம். இதனுடைய மொத்த உயரம் கொடுத்திருக்காங்க. அப்படின்னா இங்க இருந்து இங்க வரைக்கும் பொம்மை எவ்வளவு உயரம் அப்படின்னா 25 சென்டிமீட்டர். அடுத்து அதன் விட்டம் 12 சென்டிமீட்டர். விட்டம்னா இங்கிருந்து இங்க வரைக்கும் இல்லையா? இது 12 சென்டிமீட்டர். அப்படின்னா ஆரம் அதுல பாதி இல்லையா? விட்டத்துல பாதி தான் ஆரம். 12ல பாதி 6. ஆர் சமம் 6 சென்டிமீட்டர். இது 6னா இங்கிருந்து இங்க வரைக்குமோ 6 தான் இல்லையா? பாருங்க, இங்கிருந்து இங்க வரைக்குமோ 6 தான். அப்படின்னா இந்த 25ல இந்த 6 கழிச்சிட்டோம்னா நமக்கு ஹெச் கிடைக்கும் இல்லையா? ஹெச் சமம் 25 மைனஸ் 6. 25ல 6 கழிச்சிங்கன்னா 19 சென்டிமீட்டர். உருளையின் உயரம் 19 சென்டிமீட்டர். உருளையின் ஆரம் 6 சென்டிமீட்டர். அரைக்கோளத்தின் ஆரமும் 6 சென்டிமீட்டர் தான். இந்த பொம்மையின் மொத்த புறப்பரப்பு கேட்டிருக்காங்க. பொம்மையின் மொத்த புறப்பரப்பு எப்படி கிடைக்கும்? இந்த அரைக்கோளத்தின் புறப்பரப்பு, உருளையின் வளைபரப்பு, உருளையின் அடிப்பரப்பு, இதெல்லாம் கூட்டினா நமக்கு பொம்மையின் மொத்த புறப்பரப்பு கிடைக்கும். பாருங்க, அரைக்கோளத்தின் புறப்பரப்புக்கு என்ன ஃபார்முலா? 2 pi r square. உருளையின் வளைபரப்புக்கு என்ன ஃபார்முலா? 2 pi r h. உருளையின் அடிப்பரப்பு என்ன வடிவத்துல இருக்கு? வட்ட வடிவத்துல இருக்கு இல்லையா? வட்டத்தின் பரப்பு அதுக்கு என்ன ஃபார்முலா? Pi r square. இப்ப பாருங்க, இது 2 pi r h, அதை எடுத்து இங்க எழுதிக்கோங்க. 2 pi r h. இது 2 pi r square, இது pi r square. கூட்டுனீங்கன்னா 3 pi r square. இப்ப இந்த ரெண்டுலயும் pi r பொதுவா இருக்கு இல்லையா? அதை வெளியே எடுத்து வச்சுக்கோங்க. பை r into இங்க பை r வெளியே போயிடுச்சுன்னா உள்ள 2h plus இங்கேயும் பையும் ஒரு 6 வெளியே போயிடுச்சுன்னா 3r. மதிப்பு போடுவோம். பைக்கு 22/7 r. கணக்குல r எவ்வளவு? 6 சென்டிமீட்டர். அதை எடுத்து இங்க எழுதிக்கோங்க. இன்று 2 இன்று ஹெச். ஹெச்ங்கிறது உருளையின் உயரம் 19 சென்டிமீட்டர். 2 இன்று 19 பிளஸ் 3 இன்று ஆர். ஆர் எவ்வளவு? 6. இதை போட்டுக்குவோம். சிம்பிளிஃபை பண்ணுவோம். சிம்பிளிஃபை பண்ணீங்கன்னா 22/7 பெருக்கல் 6 இன்று 2 19 38 பிளஸ் 3 6 18. 22/7 பெருக்கல் 6 இன்று 38ஐயும் 18ஐயும் கூட்டுவோம். 8 8 16க்கு 6 மீதி 1 4 1 5 1 7 7 8 7 56 6 8 48. அதை 22ஆல பெருக்குவோம். 2 8 16க்கு 6 2 4 8 1 9 96. கூட்டினீங்கன்னா 6 15க்கு 5 மீதி 1 10 ஈக்குவல் டு 10 56. 1056 புறப்பரப்பு இல்லையா? அப்படின்னா சதுர சென்டிமீட்டர். கணக்குல அளவுகள்லாம் சென்டிமீட்டர்ல கொடுத்துருக்கனால சதுர சென்டிமீட்டர்.